அன்னைக்கு ஊட்டாண்ட வாசலில் ஜாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு வாக்கிங் போனால் கபார்னு மூஞ்சிக்கு முன்னாடி ஒருத்தவன்தான். யாருன்னு கடகடன்னு ஓடி போய் பார்த்தா அப்போ தான் நம்ம தரித்திரம் பிடிச்சிட்டாங்கன்னு தீக்கிருஷ்ணன் பற்றியெல்லாம் அவன் வந்து நிற்கிறான். சரி இவனை விட்டு போ மனசில்லையே ஏதாவது பண்ணணுமேன்னு சொல்லிட்டு அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்கு செய்ய நானும் களத்தில் இறங்கிட்டேன். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நானும் பாகுபலி படம் பிரபாஸ் மாதிரி சரசரன்னு போயிட்டேன். அப்போ போய்கிட்டே இருக்கும்போதே
டேய் டேய் ஓனரே, எனக்கு இறை போட்டு போடா, ரெண்டு நாளாச்சுடா சாப்பிட்டு.
அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம். அதையும் கண்டுக்காமல் நானும் இங்கிட்டு வந்து வாங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரசரன்னு வெறியில் இறங்க ஆரம்பிச்சிட்டேன். நானும் கத்தி கபடம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்தா ஓடுறாங்கிட்டு நான் வேலையில் இறங்க போகிறேன்னு சொல்லிட்டு அங்கிட்டு புல்லையெல்லாம் அடித்து வீச ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் ஒவ்வொரு புல்லும் கதற ஆரம்பிச்சிச்சு. அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தா இங்கிட்டு புல் பயம் காட்ட ஆரம்பிச்சிச்சு. உள்ளக்க பாம்பு நினச்சி பயந்துட்டேன். என்கிட்டலாம் வச்சுக்காத ஓடிரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் சவாலை விட்டு சண்டே போட்டேன். சரி அந்த கதையை அப்படி தூக்கி வைப்போம். நானும் புள்ளையெல்லாம் வெட்டி வீசிட்டு பள்ளத்தை சரசரன்னு தோண்ட ஆரம்பிச்சிட்டேன். தோண்டின உடனே தான் தெரியுது நம்ம டேங்கே இப்போ தான் அழகு வந்தாப்புல. அதுக்கப்புறம் நானும் உள்ளக்க டேங்க் எடுத்து வச்சோடனே சரசரன்னு மண்ணள்ளி போட்டு மூட ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தான் ஒரு டவுட் வந்துச்சு, இது மக்கி போவோமா மக்கி போகாதுன்னு. அப்போன்னு பார்த்து ஒரு சவுண்டு,
அடே முட்டா பையல, பிளாஸ்டிக் என்னைக்குடா மக்கி இருக்கு? இது கூட தெரியாம ஒரு யூடியூப் சேனல் வச்சுட்டு வீடியோ போடுற பாரு, உன் வீடியோ பார்க்கணும்னு ஏன் தலைவிதி வேற.
டே டே ஆதிவாசி கொஞ்சம் அடக்கிய வாசி, என்னை பற்றிலாம் இந்த மாதிரி போட்டு ஒரு வேலை வச்சுக்காத, அப்புறம் நடக்கிறதே வேற.
என்ன சார் பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? முடிஞ்சா என்ன பண்ணுவேன்னு கேட்குறேன். பண்ணி பாரேன், பண்ணி தான் பாரேன்.
சேர்றா சேர்றா உன்னை சொல்லி குத்தம் இல்லை, என்னைய தான் குத்த சொல்லணும் சரியா?
சரி.
நம்ம கதைக்குள்ளே வருவோம். நம்ம ப்ளூ மெடிசன் எடுத்து சரசரன்னு தண்ணிக்குள்ளே கலக்கி விட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. இந்த டேங்கில் என்ன ஃபீஸ் விடலாம், கௌரா ஃபீஸ் விடலாமா இல்லை ஏஞ்சல் ஃபீஸ் விடலாமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த காட்டுக்குள்ளே இருந்தவொடனே நம்ம மேலே பூச்சிலாம் கடிக்க ஆரம்பிச்சிச்சு. நானும் சரசரன்னு பிச்சுட்டு ஓட ஆரம்பிச்சிட்டேன்.
ஓடுற தம்பி ஓடு, என்கிட்ட எல்லாம் வச்சுக்கிட்டு அவ்வளோதான். சரி சரி, அவன் கிடக்குறான். அந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.